இப்போ வந்து தூக்கத்தில் விந்து வெளியேறதில்ல, அதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா, என்ன நினைக்கிறாங்க மக்கள்னா, நைட்டு படுத்தாக்க காலையில் தான் எந்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுதான் தப்பு. நைட்டு படுத்துட்டோன்னா அப்புறம் இரவு படுத்துட்டாக்கா இனிமேல் காலையில் 6 மணி வரைக்கும் தூங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, தண்ணி குடிக்க மாட்டாங்க. தண்ணி குடிக்காதனால என்ன ஆகுது அப்படின்னா, உடம்பு சூடாயிடுது, உடல் உஷ்ணமாகுது. உடல் உஷ்ணம் என்ன ஆகுது, இந்த ஆண்குறி வழியாக வெளியேறும். உடம்பு உஷ்ணமாகும்போது எங்கெல்லாம் துவாரம் இருக்கோ அதன் வழியாக வெளியேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆண்குறி வழியாக உஷ்ணம் வெளியேறும்போது அப்போ ஆண்குறி விரைப்படையும். ஆண்குறி விரைப்படைஞ்சால் தூக்கம் கலைஞ்சிரும், தூக்கம் கலையும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குல்ல. அப்போ வந்து இந்த மாதிரி மக்களுடைய மனப்பான்மை என்னென்னா, தூக்கத்தை இன்னும் சரியாக அவங்க புரிஞ்சுக்கல. தூங்குனா இரவு தூங்கிட்டா காலையில் தான் எந்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இடையில தண்ணி குடிக்கிற வழக்கம் கிடையாது, இடையில எந்திரிச்சு சிறுநீர் போகிற வழக்கம் கிடையாது. அப்புறம் வந்து இடையில தண்ணி குடிக்கணும். ஏன் தண்ணி குடிக்கணும்? எப்போ இதெல்லாம் உனக்கு தூக்கம் தடைப்படுதோ அப்போ நீ தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிச்சிட்டாக்க திரும்ப தூங்கிடுவ. எப்போ உனக்கு தூக்கத்தின் போது முழிப்பு வரும்? உடம்பு உஷ்ணமாகும் போது நீ முழிச்சுக்குவ. ஏன்னா தூங்குவதும் ஒரு உழைப்பு தான். அங்கே ஒரு உழைப்பு நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ தான் நீ நிம்மதியாக தூங்க முடியும். உடம்புல உஷ்ணம் அதிகமாகிடுச்சுன்னா உடம்பு வேலை செய்யாது, அப்போ நீ தூங்க முடியாது. ஏன்னா தூக்கமும் ஒரு வேலை தான். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ இரவு வந்து நமக்கு தூக்கம் தடைப்படுதா, உடனே தண்ணி குடிச்சிட்டு படுக்கணும். தண்ணி குடிச்சிட்டு திரும்ப படுக்கணும். இதுவே நிறைய பேருக்கு தெரியாது. அப்போ தண்ணி குடிச்சிட்டு படுக்கும்போது ஒன்றுக்கும் வரும், இடையில நீ தூங்கும்போதும் ஒன்றுக்கும் வரும், போய் ஒன்றுக்கு இருந்துட்டு வந்து படுக்கணும். ஏன்னா நீ கிட்டத்தட்ட 8 மணி நேரம் நீ தூங்குற. இப்போ 8 மணி நேரம் தூங்குறேன்னா இடையில ஒன்றுக்கெல்லாம் இருக்க வேண்டாமா? ஒன்றுக்கு இருக்கணும், அப்போ தண்ணி குடிக்கணும், என்ன சாப்பிடக்கூடாது, அவ்வளோதான். ஒன்றுக்கு தண்ணி, ஒன்றுக்கு இருக்கிறக்கா எந்திக்கணும், தண்ணி குடிக்கிறக்கா எழுந்திருக்கணும். இப்படி இரவில் ஒரு வாழ்க்கை இருக்குது, தூக்கத்தின் போது ஒரு வாழ்க்கை இருக்குது. இது தெரியாமல் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இரவு படுத்துட்டா காலையில் தான் எந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, தண்ணி குடிக்காமல் படுக்கிறது, நல்லா தூங்கணுன்னா சோறை சாப்பிட்டு படுக்கிறது, சோத்தை வயிறு நிறைய சாப்பிட்றது. அதுவே பயங்கர உஷ்ணம், உடம்பு உள்ளே வேலை செஞ்சிட்ருக்கும். மயக்கத்தில் இவர் தூங்குறாரு, தூக்கம் நினச்சிட்டு இருக்காரு, அது ஒரு மயக்கம். இரவில் நான் எந்திக்கவே இல்லையே, நைட்டு தூங்குனது காலையில் தான் முழிக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ மயங்கி போய் கிடந்திருக்க. அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க சாப்பாடு சாப்பிடுவாங்க, தண்ணி குடிக்க மாட்டாங்க, சாப்பாடு சாப்பிடுவாங்க, சோறு நல்லா சாப்பிடுவாங்க வயிறு நிறைய. ஏன்னா சோறு நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டா தான் நைட்டு தூங்க எழுந்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, காலையில் முழிக்கலாம். மக்களுடைய மனப்பான்மை, ஏன் சோறு சாப்பிட்டா தான் எனக்கு தூக்கம் வரும்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் இப்போ அதில் அவ்வளோ ஏமாத்து வேலை இருக்குது. அதில் சோறு சாப்பிட்டு தூங்குனா என்ன ஆகும்? நைட்டு தூங்குனா அப்புறம் காலையில் தான் நீங்கள் எந்திப்பீங்க, லேட்டாக வேறு எழுந்திருப்பீங்க.
அப்போ தூக்கத்தை இன்னும் மனிதர்கள் சரியாக புரிஞ்சிக்கலை. ஏன்னா 8 மணி நேரம் நீ தூங்குறப்பா, நீ இப்போ காலையில் 9 மணிக்கு வேலைக்கு போகிற அப்படின்னா 9 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் வேலை பார்க்குற அப்படின்னா இடையில யூரின் போகவே மாட்டியா, தண்ணி குடிக்கவே மாட்டியா? அப்போ அது இடையில 8 மணி நேரம் இருக்குது. இப்போ 9 மணிக்கு நீ வேலைக்கு போகிற அப்படி வேலை செய்ய ஆரம்பிக்கிற, அப்போ சாயந்தரம் 5 மணி வரைக்கும் வேலை பார்க்குற. அப்போ இதுக்கிடையில் என்னெல்லாம் பண்ணுவ? தண்ணி குடிப்ப, யூரின் போவ, சாப்பிடுவ, இப்படி நிறைய வேலைகள் இருக்குல்ல. வேலை செஞ்சுட்டேவா இருப்ப, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்ப, இப்படி நிறைய வேலை இருக்குல்ல. அப்போ நீ தூங்கும்போது மட்டும் நைட்டு தூங்குற, அப்புறம் காலையில் தான் எந்திக்கணும்னு நினைக்கிற. நைட்டு தூங்குற, அப்புறம் காலையில் தான் நான் எந்திக்கணும், இடையில நான் எந்திக்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன். இடையில நீ தண்ணி குடிக்கணும், யூரின் போகணும், திரும்ப வந்து படுக்கணும். அப்பப்போ தூக்கம் கலையும். அப்போ நீ ஏன் கலையுது? உடம்பு உஷ்ணமாயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு தண்ணி குடிக்கணும், திரும்ப படுக்கணும். இப்படி தூக்கத்தின் போது நாம் செய்ய வேண்டிய வேலைகள், கடமைகள் இருக்குது. அப்போ தான் நீ நிம்மதியாக தூங்க முடியும். அப்போ தான் இந்த உனக்கு இந்த தூக்கத்தில் ஒரு விழிப்புணர்வு, இதுதான் விழிப்புணர்வு. இந்த விழிப்புணர்வு இல்லாமல் தூங்குறாங்கல்ல, படுத்தா நான் நைட்டு படுத்தா காலையில் தான் எந்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தான் இந்த தூக்கத்தில் விந்து வெளியேறுவது. உடம்பை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். தூக்கத்தில் விந்து வெளியேறுறது, தூக்கத்தில் யூரின் போகிறது, இந்த பிரச்சனையெல்லாம் என்னால் தான். வேணும்னே கூட யூரின் போவாங்க. ஏதாவது போர்வை இருக்கா, எந்திச்சு போகிறதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்கும், அந்தால போர்வை மடித்து அதில் யூரின் போயிட்டு அந்த போர்வையை தூக்கி தூர வச்சுருவாங்க. இன்னும் காலையில் பார்த்துக்கலாம், அதை அலசி போட்டுக்கலாம், இதுக்கு போயிட்டு போய் யூரின் போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி அதெல்லாம் சோம்பேறித்தனம். அதனால் இவங்க தூக்கத்தை இன்னும் சரியாக புரிஞ்சிக்கலை. இடையில எழுந்திருக்கணும், தண்ணி குடிக்கணும், யூரின் போகணும், இப்படி தூக்கத்தில் ஒரு வேலை இருக்குது. எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? இது தெரியாமல், அது இல்லாமல் இந்த அப்போ நமக்கு என்ன தூக்கத்தை சரியாக தூங்க அப்படியே அந்த மாதிரி படுத்த மணிக்கு காலையில் தான் எந்திக்கணும்னு நினைக்கும் போது தான் வெளியில் ஒரு பாத்ரூம் போய் யூரின் போகிறதுக்கு சோம்பேறித்தனம், பயந்து போய் கூட ஒன்றுக்கு இருக்கிற பயந்து போய் கூட நிறைய பெண்கள் அப்படி தான், ஆண்களும் அப்படி தான். இருட்டை பார்த்து பயம், யூரின் போகிறதுக்கு நைட்டு இப்போ வீட்டுக்குள்ளே பாத்ரூம் வந்துருச்சு, அப்போ கூட ஒரு இருட்டில் போய் பாத்ரூம் போய் ஒன்றுக்கு இருக்கிறதுக்கு பயம். அதனால் என்ன பண்ணுவாங்க, படுக்கையிலே ஒன்றுக்கு இருந்துருவாங்க. படுக்கையிலே போர்வையில் ஒன்றுக்கு இருந்துட்டு அந்த போர்வையை தூக்கி தூர வச்சுட்டு காலைல அலசிக்கலாம் அப்படின்னு ஏதோ நிறைய சம்பவங்கள் இங்கே நடக்கும். இப்போல்லாம் மனிதர்கள் ரொம்ப பயந்து போய் கிடக்குறாங்க. பேய் பயம், அந்த மாதிரி அந்த பயம் இந்த பயம்னு சொல்லிட்டு தூக்கத்தில் யூரின் இருக்கிற வழக்கம் கண்டிப்பாக இருக்குங்கிறேன் நான் சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன். அதனால் இதெல்லாம் என்ன காரணம்? சோம்பேறித்தனம், பயம், தேவையில்லாத பயம், சோம்பேறித்தனம், குழப்பம். தூக்கம்னா நைட்டு தூங்குனா காலைல தான் எந்திக்கணுங்கிற நம்பிக்கை. இடையில ஒரு வேலை இருக்குது, அந்த வேலையை செஞ்சிட்டிங்கன்னா இடையில தண்ணி குடிக்கணும், அந்த வேலையை செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் அதிகாலையில் 7 மணி வரைக்கும் நீங்கள் தூங்க மாட்டீங்க.
ஏன்னா இடையிலே நிறைய வாட்டி நீங்கள் எழுந்திருக்கீங்க, தண்ணி குடிக்கிறதுக்காக எழுந்திருக்கீங்க, நைட்டு தூங்குறீங்க, அப்புறம் அடிக்கடி ஒரு 2 மணி நேரம் கழித்து தண்ணி குடிக்கிறதுக்காக எழுந்திருக்கீங்க, உடம்பு உஷ்ணமாகுது நீங்கள் உணர்றீங்க, தண்ணி குடிக்கிறதுக்காக எழுந்திருக்கீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சிறுநீர் வருது, அதுக்காக எழுந்திருக்கிறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண்குறி விரைப்படையும், அதுபோல் பெண்களுக்கும் பெண்குறி விரைப்படையும். அது வெளியே தெரியாது, ஆனால் ஆண்களுக்கு தெரியும். பெண்கள் உணர்வாங்க. ஆண்களுக்கு எப்படி குறி விரைப்படையுதோ அதுபோல் பெண்களுக்கும் குறி விரைப்படையும். அப்படி விரைப்படையும் போது தூக்கம் கலைஞ்சிரும். அது அடங்குனா தான் திரும்ப தூங்க முடியும். அப்போ அந்த நேரத்தில் எழுந்துச்சி தண்ணி குடிக்கணும். தண்ணி குடித்தா தான் அது அடங்கும். அப்போது இவ்வளோ வேலைகள் இருக்குது தூக்கத்தில். நம்ம தூங்கும்போது நம்ம செய்ய வேண்டிய வேலைகள் இவ்வளோ இருக்குது. இப்படி நீ தூக்கத்தின் போதே 4-5 வாட்டி எழுந்திருக்கிற, தண்ணி குடிக்கிறதுக்காக எழுந்திருக்கிற, யூரின் போகிறதுக்காக எழுந்திருக்கிற, ஒரு 2 வாட்டி யூரின் போகிறதுக்கு எழுந்திருக்கிற, 2 வாட்டி தண்ணி குடிக்கிறதுக்கு எழுந்திருக்கிற. இப்படி எழுந்திருக்கிறவங்க அதிகாலையில் எழுந்திருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப ஈஸி. யாருக்கு கஷ்டம் அப்படின்னா, நைட்டு தூங்குனா காலையில் தான்ப்பா எழுந்திருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு தான் அதிகாலையில் அவங்களுக்கு தான் சோம்பேறி ஆகிடுவாங்க. ஏன்னா தூக்கத்தின் போதே நிறைய வேலையை அவங்க செய்ய மாட்டேன்றாங்க. அதனால் வந்து நைட்டு தூங்குனா காலைல தான் எழுந்திரிக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்க தான் சோம்பேறி. அவங்க தான் காலையில் ரொம்ப நேரம் வரைக்கும் தூங்கிட்டு இருப்பாங்க.